வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஜெர்மனி பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஜெர்மனி எக்ஸ்டர்னல் மினிஸ்டரை சந்தித்த பிறகு, ஆலோசனை நடத்திய பிறகு ரெண்டு பேரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன தெரியுமா சில முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ஸை முன் வச்சிருக்காரு. ஒன்று, பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, ஆபரேஷன் சிந்தூருக்கு, இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு பெரும் ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. ரெண்டு. மூணாவது ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? பயங்கரவாத தாக்குதல்களில் இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள எல்லா உரிமைகளும் இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு மூணாவது ஸ்டேட்மெண்ட் முன் வச்சிருக்காரு. பாகிஸ்தானுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் இந்தியாவுக்கு முழுமையான ஆதரவை ஜெர்மனி வழங்கும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இப்போ நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டருடைய ஜெர்மனி பயணம் மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் எதிரொலியாக எல்லையில நம்மளுடைய ராணுவ வீரர்கள் தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டு இருக்காங்க. ராஜஸ்தான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பார்டர் இருக்கு பார்த்தீங்களா? ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பார்டர்ல நம்மளுடைய BSF பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் இப்போ ரோந்து பணியில இருக்காங்க. நேத்தெல்லாம் 50 டிகிரி செல்சியஸை தாண்டி இருக்கான். அப்படி இருந்தாலும் அவ்வளவு வெயிலையும் ஹீட்லையும் நம்மளுடைய தாய் நாட்டுக்காக ராணுவ வீரர்கள் எல்லையில காவல் காக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு கூஸ் பம்ஸாக இருக்கு. நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டை ஒவ்வொரு இந்திய மக்களும் முன்வைக்கணும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? முதலமைச்சர் stalin அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. நேற்று மாலை தான் முதலமைச்சர் stalin அவர்கள் புறப்பட போறாரு. இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்க போறாரு அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் திமுக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. திடீர் திருப்பமாக நேற்று மாலை பயணம் செய்ய இருந்த stalin அவர்கள் முன்கூட்டியே காலையிலேயே 9-10 மணிக்கே டெல்லி புறப்பட்டுட்டாரு. என்ன திடீர் காரணம்? பயணத்தை முன்கூட்டியே தொடங்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்க தான் போறேன் அப்படின்னு stalin சொல்றாரு. ஆனா போன வருஷம் அதுக்கு போன வருஷம் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தெல்லாம் stalin புறக்கணிச்சாரு. கேட்டா மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை புறக்கணிக்குது, நாங்க நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் பேசினாரு. இந்த வாட்டி மட்டும் கரெக்டா நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அதுவும் இடி டாஸ்மாக் தொடர்பாக ரைடுக்கு மேல ரைடா நடத்தி ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸு இவங்களெல்லாம் தேடி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டு இடைக்கால தடை தான் விதிச்சிருக்காங்க. பதில் மனுவை இடி தாக்கல் செய்த பிறகு விசாரணை கண்டினியூ ஆக போகுது. இடிக்கு அனுமதி கொடுத்துருவாங்க சுப்ரீம் கோர்ட்டு. ஸோ அப்போ இந்த நேரத்தில் டெல்லி போனதுக்கான காரணம் என்ன? இந்த கேசஸ்லேருந்து தப்பிப்பதற்காக ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸு இவங்களெல்லாம் மீட்பதற்காக டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்விக்கு மேலே கேள்வியா எழுப்பிக்கிருக்காங்க. இந்த சூழல்ல தான் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மாலை போக வேண்டிய முதலமைச்சர் காலையிலேயே போயிருக்காரா. இப்போ கேள்வியை இன்னும் அதிகப்படுத்துறாங்க பாஜக, அதிமுக.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டம் இடைவேளையில் பிரைம் மினிஸ்டரை சந்திப்பதற்கு நேரமும் கேட்டிருக்காரு முதலமைச்சர் stalin அப்படிங்கிற செய்திகளை பார்க்குறோம். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய இந்த கல்வி நிதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விடுவிக்க முதலமைச்சர் டிமாண்டை முன்வைப்பார் அப்படின்னு திமுக விளக்கம் கொடுத்துருக்காங்க. பாஜக சொல்கிறாங்க, அதான் கோர்ட்டுக்கு போயிட்டீங்களே, சுப்ரீம் கோர்ட்டில் கல்வி நிதியை மத்திய அரசாங்கம் விடுவிக்கணும் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு stalin அவர்கள். அப்புறம் எதுக்காக பிரைம் மினிஸ்டரை சந்திக்கிறாரு, அதான் கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்லேயே டீல் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் ராமேஸ்வரம் வந்திருந்தார்ல, பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக. ஒரு பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு வராரு அப்படின்னா அவரை முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில் நேரடியாக போய் வரவேற்கணும் சீஃப் மினிஸ்டர். சரி, நேரடியாக போய் வரவேற்க முடியலை அப்படின்னாலும் அந்த அரசு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக முதலமைச்சர் கலந்துக்கணும். முதலமைச்சர் stalin அவர்கள் ரெண்டும் பண்ணலை. பிரைம் மினிஸ்டரை நேரடியாக போய் welcome பண்ணலை, அந்த அரசு நிகழ்ச்சியையும் கலந்துக்கலை. அந்த நேரத்தில் கொடைக்கானலோ ஊட்டியோ முதலமைச்சர் பயணம் மேற்கொண்டிருந்தார். ஸோ அப்போ எந்த உரிமையோடு அதிகாரத்தோடு பிரைம் மினிஸ்டரை சந்திப்பதற்காக டெல்லி போயிருக்காரு, நேரம் கேட்டிருக்காரு பிரைம் மினிஸ்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. முதலமைச்சருடைய டெல்லி பயணம் டெஃபினட்டாக தோல்வியில தான் முடியும் அப்படின்னும் பாஜகவினர் கருத்துக்களை பதிவிடுறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரம்ப் இருக்காருல்ல, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப், அவர் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுல வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் படிக்க தடை அப்படின்னு நேற்று அறிவிச்சிட்டாரு. ஹார்வர்டு பல்கலைக்கழகம் டென்ஷன் ஆயிட்டாங்க. கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சு ட்ரம்ப்புடைய இந்த உத்தரவுக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் எல்லாம் வந்து தொடுத்துட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஸ்டன் நீதிமன்றம் இருக்காங்களே, ட்ரம்ப்புடைய இந்த அறிவிப்புக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இது சட்ட விரோதமானது, இது மாதிரியான அறிவிப்பு அப்படின்னு இப்ப நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.